உலகம் முழுவதும் வாழக்கூடிய குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசன் ஈசன் சுவாமியினுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜாய் ஜாய் வர அன்பு நேர்களே ஒரு முக்கியமான தலைப்பை எடுத்து ஒரு பக்கம் புதிய தமிழ் வருஷ பரப்பு பிறக்குது புதிய தமிழ் வருடம் தமிழ் வருஷ பரப்பு புதிய வருஷ பரப்பு பிறக்கும் போது அன்னைக்குதான் பஞ்சாங்க படலம்னு ஒன்னு படிப்பாங்க அப்ப அந்த புதிய பஞ்சாங்கத்துல என்னலாம் கிரக அமைப்புகள் இருக்கு அந்த கிரகத்துடைய சாரங்கள் என்னென்ன இருக்கு எந்தெந்த மாதம் எந்தெந்த கிரகம் உச்சம் அடையுது வக்ரம் அடையுது வக்ர நிவர்த்தி அடையுது அஸ்தங்கம் அடையுது எந்த பக்கம் கிழக்கு திசையில் உதிக்குதா மேற்கு திசையில் அஸ்தங்கமாகதா இது எல்லாவற்றையும் தீர்மானிக்க கூடியது தமிழ் புத்தாண்டு தான் அதே போல இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து ஒரு பத்து நாள் தள்ளி மிகப்பெரிய மாற்றம் குரு பயிற்சி நடக்குது அதுல இருந்து ஒரு மாதம் தள்ளி சனி உடைய வக்ரம் ஆரம்பிக்குது அப்போ இந்த மூன்று பெயர்ச்சிகளையும் உள்ளடக்கி குறிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு மற்றும் குரு பயிற்சி இந்த இரண்டும் சேர்த்து தமிழ் புத்தாண்டு ராசிக்கும் தனியாக நம்ம ராசி பலன்கள் சொல்லி குரு பெயர்ச்சிக்கும் நம்ம தனியா ராசி பலன் சொல்லி ஒவ்வொரு ராசிக்கும் புத்தாண்டாலும் அந்த கிரக அமைப்புகள் கிரக மாற்றங்கள் மற்றும் இந்த வருஷம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசம் வரையிலும் பொருந்தோம் அப்ப இந்த ஒரு வருட தமிழ் புத்தாண்டு ஒரு வருட குரு பெயர் இந்த இரண்டையும் சேர்த்தால் அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறதுதான் இந்த பதிவின் நோக்கம் ஷார்ட் பீரியட் ஒரு லாங் பீரியட் அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ பாக்கணும் தமிழ் வருஷ பிறப்பை பொறுத்தவரையிலே மிக சிறப்பான முறையில் கிரக மாற்றங்கள் எல்லாம் அற்புதமா அமைஞ்சிருக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில இருக்கக்கூடிய குரு பகவான் அதுவும் சுக்கரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அற்புதமான யோகம் நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும் நாட்டில் பொறுத்தவர்களும் உலகத்திற்கே கூட நல்ல பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும் பண கஷ்டங்கள் இருக்கா இப்ப நிறைய மேலை நாடுகளில் பார்ப்போமே ஆனால் பண கஷ்டங்கள் இருக்கு பொருளாதார மாற்றங்கள் இருக்கு அதனால பொருளாதார இழப்புகள் இருக்கு இதெல்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது அங்க என்ன நடக்குதுன்னா பொருளாதாரத்துல நிறைய மாற்றங்கள் அங்க ஏற்படுகிறது வேலை இழப்புகள் வருமான இழப்புகள் இதெல்லாம் அங்க ஏற்படுது அப்ப இதனால வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் எப்படி உங்களுக்கு அமைய போகுது குருவுடைய குருபகவான் சுக்கிரனுடைய வீட்டுல அதுவும் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில அமைந்திருக்கிறார் இவ உலக பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும் அதே போல தங்க விலை பல மடங்கு உயரும் எனக்கு தெரிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள பத்தாயிரம் ரூபாயை கூட தங்கத்தின் விலை தொடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு குரு வீட்டில் குரு சுக்கரன் அப்போ தங்கத்தின் விலை அடுத்த ஒரு வருட காலத்திலே பத்தாயிரம் ரூபாயை தொடுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு அதே போல கச்சா எண்ணெய் ஆகட்டும் அல்லது அந்நிய சலாவணி உலகத்தின் ஏற்றுமதி இறக்குமதி ஷேர் இவை எல்லாமே சிறப்பான முறையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் அடுத்த ஒரு வருஷம் அமைய போகுது அப்போ சாதாரண விவசாயிகளாக நீங்க இருக்கிறீங்க ஒரு விவசாயம் பண்றீங்க அல்லது ஒரு சிறு தொழில் பண்ணுறீங்க ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறீங்க சிறு தொழில் பண்ணக்கூடியவங்க குறு தொழில் பண்ணக்கூடியவங்க சின்ன சின்ன ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் அப்போ இவங்க எல்லாருக்குமே கூட அடுத்த ஒரு வருட காலம் தமிழ் வருஷ பிறப்பு மற்றும் குரு பயிற்சி இவை இரண்டும் சேர்த்து பார்ப்போமே ஆனால் இவை இரண்டுமே வருமானத்திற்கு குறைவிருக்காது நல்ல முறையில வருமானங்கள் எப்படி இருக்கும் செலவீனங்கள் இன்னைக்கு இருக்கிற மாதிரி இரண்டு மடங்குல மூணு மடங்கு உயர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு என சனி பகவான் ஆட்சி பெற்று காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டிலே அவர் அமைந்திருக்கிறார் அப்போ உலக பொருளாதாரங்கள் அடுத்த ஒரு வருஷம் வளர்ச்சி அடைய போகுது அதே சமயம் செலவுன்னு பாத்தீங்கன்னாக்கா இரண்டு மடங்கு அதிகரிக்கும் அப்ப ஒரு பக்கம் பொருளாதார வளர்ச்சி குடும்ப வளர்ச்சி சேமிப்பு எல்லாம் கூடும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா செலவீனங்கள் அதிகரிக்கும் அப்ப செலவீனங்கள் அதிகரிக்கும் போது கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வாய்ப்புகள் உண்டு எனதுமை நேயர்களே அப்ப கடன் சுமைகள் அதிகரிக்கும் வட்டி விகிதங்கள் அதிகரிக்கும் அப்ப இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியா வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும் பொருளாதாரம் எப்படி இருக்கும் தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியா இப்போ நம்ம பொதுவாக பார்க்கறோம் முதல் ஏழு நிமிடங்கள் பொதுவான பலன்கள் அப்ப கடைசியா சொல்லக்கூடிய ஐந்து நிமிட பலன்கள் ஒரு ஒரு ராசிக்கும் அது எப்படி அமைய போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம் குறிப்பா வருமானங்கள் உத்தியோகங்கள் பல கூடும் அரசியல் மாற்றங்கள் எதுவும் நிகழாது ஆனால் குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து உள்ளது குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களின் ஆயுள் பங்கங்களுக்கு வாய்ப்பு உள்ளது அது மிகப்பெரிய மாற்றத்தை அது மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு உலக அளவில் நடக்கக்கூடிய அந்த போர் பதற்றங்கள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு ரஷ்யா போராகட்டும் அல்லது வந்து இஸ்ரேல் போராகட்டும் உக்ரைன் இந்த போர் பதற்றங்கள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு குறிப்பா நம்முடைய இந்திய நாட்டின் பெருமை இன்னும் வளர்ச்சி அடையும் உலக நாடுகள்ல நம்முடைய பாரத தேசத்தின் முன்னேற்றம் அதிக முக்கிய பங்கு வகிக்கும் இனிமே அடுத்து அடுத்து பார்க்கக்கூடிய செய்திகள் எல்லாம் உங்க குறிப்பிட்ட ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே புற்சகராசினியர்களே அடுத்த ஒரு வருஷம் ரொம்ப முக்கியமான வருடங்களாக உங்களுக்கு அமையப்போகுது பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு மீ மீண்டும் மீண்டும் ஒரு புதிய வாழ்க்கையை நீங்கள் தொடங்க போகிறீங்க புதுசாக பிறந்து வந்ததைப் போல் இப்போத்தான் உங்களுக்கு புதிய வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது விருச்சக ராசி நேயர்களை அப்போ உங்களை பற்றி சொல்லணும்னா அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் மே டு மே இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இந்த ஒரு வருஷம் சூப்பரான ஒரு வருஷமா உங்களுக்கு அமைய போகிறது ஏன்னா இதுக்கிடையில எந்த பயிற்சியும் கிடையாது காரணம் என்ன ராசிக்கு கேந்திரத்தில் சனி பகவான் திரிகோணத்தில் ராகு சப்தமஸ்தானத்திலே குரு பகவான் உங்களுக்கு இந்த அர்தாஷ்டம சனியால் வரக்கூடிய தொந்தரவுகள் குறையும் விருச்சகராசினியர்களே நான் சொன்னேன் இந்த ஒரு வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு முன்னாடி ஒரு ஓபனிங் கொடுத்தேன் ஒரு ஏழு நிமிஷம் அப்போ அவரை கடைசியை பேசக்கூடியதெல்லாம் ராசிக்கு சம்பந்தப்பட்டதுன்னு சொன்னேன் அப்ப விருச்சகராசினியர்களே கடந்த பன்னெண்டு வருஷத்துல உங்களுக்கு என்னெல்லாம் ட்ரபுள்ஸ் இருந்ததோ என்ன மாதிரியான கஷ்டங்கள் எல்லாம் இருந்ததோ அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய காலம் ஏன் பன்னெண்டு வருஷத்தை நாம் அங்க சொல்றோம் குறிப்பிடுறோம் அது என்ன கால்குலேஷன் அது என்ன மேக்ஸ் டுவெல் இயர்ஸ் அதுவும் பாஸ்ட் டுவெல் இயர்ஸ் ஏன்னு சொல்றோம் பெஸ்ட்டுன்னு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பை நீங்கள் ஒரு நல்ல ஒரு தொடக்கத்தை ஒரு முன்னேற்றத்தை தொடங்கி இருப்பீர்கள் ஒரு நல்ல வளர்ச்சிக்கான பாதையில் கால் எடுத்து வச்சிருப்பீங்க அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வருஷம் சிறப்பாக போயிருக்கும் அப்புறம் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கும் அப்போ பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சிறு வயசில் எப்படி தொழிலில் முன்னேறணும் இப்படி வாழ்க்கையில் முன்னேறணும் குடும்பத்தை காப்பாற்றணும்னு எப்படி நீங்கள் முன்னேற்றத்தில் முயற்சி செய்தீர்களா அதே போல அந்த முயற்சிகள் எல்லாம் மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கும் ராசி நேர்களை விஸ்வரூப வெற்றிக்கான ஒரு வழியாக இந்த அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு அமைய போகுது அதோடு மட்டுமல்ல ஐந்தில் இருக்கக்கூடிய ராகுவால் நிறைய வெளிநாட்டு யோகங்கள் அமையப்போகுது போகுது வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய ராசி அன்பர்களுக்கெல்லாம் அது அற்புதமான கால நேரமாக அமைய போகிறது காலமும் நேரமும் உங்களுக்கு கை கொடுக்க போகுது நல்ல ஒரு வ நல்ல ஒரு அபரிமிதமான வளர்ச்சி எக்ஸ்ட்ர்டினரி டெவலப்மெண்ட்ஸ் நீங்கள் ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போய் ரீச் ஆக போகிறீங்க விருச்சகராசி ஒரு அது ஒரு சினிமா துறையாக இருக்கலாம் தொழில் அமைப்புகளாக இருக்கலாம் அரசியலாக இருக்கலாம் சிறிய சிறிய ஸ்மால் பிஸ்னஸாக இருக்கலாம் குரூப் ஆஃப் கம்பெனியாக இருக்கலாம் கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம் விவசாயிகளாக இருக்கலாம் கைத்தறி தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் அவங்க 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 வேலையில் ரொம்ப கருத்துமாக இருப்பாங்க நீங்கள் தான் கவனமாக இருக்கணும் யாரும் உங்களுக்கு அக்கறையாக இருக்க மாட்டாங்க அவங்க அவங்க வேலையில் இடையே விழுந்தாலும் சரிதான் தான் உங்களை தான் காப்பாத்துறதுக்கு தொண்டை கிளிய கத்திட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சாலும் சரிதான் அவங்கள தொழில்தான் ரொம்ப கவனமாக இருப்பார்கள் அப்போ நீங்க தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அந்த கால நேரத்தை கவனிக்க வேண்டும் அப்போ விருச்சக அன்பர்களை இங்கே பல முறை எடுத்து சொல்லுங்களேன் எத்தனை வாட்டி எடுத்து சொன்னாலும் சரிதான் அப்போ விருச்சக ராசி அன்பர்களே நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் ஒரு சில விஷயங்கள்ல குறிப்பாக உங்களுக்காக யார் வேலை செய்கிறாங்கன்றத நீங்கள் கவனிக்கணும் உங்களிடத்துல பணிபுரிவர்களிடத்துல ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அது பிள்ளைகளானாலும் பெற்றோர்களானாலும் மனைவி ஆனாலும் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும் மனைவி தானே ஒழுங்காக இருப்பாங்க பசங்க தானே ஜாக்கிரை நமக்கான விசுவாசமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது சொந்த பந்தங்களே ஆனாலும் தொழில் அமைப்புகளில் எச்சரிக்கை கவனம் தேவை ஒரு ஒரு இடத்திலும் உங்களுடைய நேரடி பார்வை இருக்க வேண்டும் சாமி தான் சொல்லிட்டாரு டைம் சூப்பராக இருக்காரு ராகு சூப்பராக இருக்காரு குரு சூப்பராக இருக்காரு சனி சூப்பராக இருக்காரு இந்த சனி ராகுவால் வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் குரு உங்களுக்கு கம்மி பண்ணிடுவார்னு சாமி சொல்லிட்டாரு அலட்சியம் கூடாது ஒரு ஒரு பை செகண்ட் பை செகண்ட் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும் கற்றுக்கிட்டே இருக்கணும் ஊதுற சங்கம் ஊதணும் அப்போ எப்படி பார்த்தாலும் ராசியை பொறுத்த வரையிலே நெக்ஸ்ட்டு ஒன் இயர் உங்களுக்கு மே டு மே ஒரு கோல்டன் பீரியடாக சூப்பரான கால நேரமாக உங்களுக்கு அமைகிறது குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லுவார்கள் அது யாருக்கு பொருந்துதோ இல்லையோ ராசிக்கு பொருந்தும் அப்போ நீங்கள் என்ன தொழில் செய்பவராக இருந்தாலும் வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் உங்களுக்கு இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கலாம் சாமி நீங்கள் ஜென்ரலாக சொல்லியிருக்கீங்களே என்னை பற்றி எதுவும் நீங்கள் சொல்லவே இல்லையே என்னை பற்றி என்னோடய ஆரோக்கியத்தை பற்றி எதுவும் சொல்லவே இல்லையா சாமி உங்களிடம் கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்கு உரிய பதில் சொல்லப்படும் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய்வரன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குவேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் அன்பு பக்தர்களே மாபெரும் குரு பயிற்சி பரிகார ஹோமம் குரு பயிற்சி விழா குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு ஒன்னு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாலை ஐந்து மணி அளவிலே மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார் இந்த மாபெரும் குரு பயிற்சியை முன்னிட்டு மாபெரும் குருபயர்ச்சி பயிற்சி பரிகார யாக வேள்வி ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் சென்னை மேற்கு தாம்பரம் இந்த குரு பயிற்சி மகா நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும் இந்த குரு பயிற்சி மகா யாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி விருச்சகம் மகரம் கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் துலாம் தனுசு கும்பம் மீனம் உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக பத்தாயிரத்தி எட்டு முறை மந்திர ஜபமும் ஆயிரத்தி எட்டு முறை யாக வேல்வில் ஆர்த்தியாகவும் மிகவும் பக்தி உங்கள் தாம்பரம் ஸ்ரீ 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 வாராகி வாராகி பீடம் சார்பாக இந்த குரு மகா யாகம் நடைபெறுகிறது உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த குரு யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள் தொலைபேசி எண் நைன் செவன் ஒன் ஜீரோ செவன் எயிட் ஜீரோ ஜீரோ த்ரீ டூ ஒன் சிக்ஸ்